அண்மை செய்தி, கொரோனா தொற்று பாதிப்பால் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கொரோனா தொற்றால் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் உயிரிழந்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கொரோனா தொற்றால் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாட்டில் கொரோனா தொற்று 4000 கடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தில் 200க்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் திண்டிவனம் அருகே உள்ள பெரப்பேரியைச் சேர்ந்த தியாகராஜன் என்ற இளைஞர் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரியில் கொரோனாவுக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பரணிராஜ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பரணிராஜ், இந்த முறை கொரோனாவுக்கு முதல் உயிரிழப்பாக தமிழ்நாட்டில் பதிவாகி இருக்கிறது. விழுப்புரத்தில் இளைஞர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள பெரப்பேரி கிராமத்தை சேர்ந்த 34 வயதுடைய தியாகராஜன் என்பவர் ஹைதராபாத்தில் தங்கியிருந்து கட்டிட வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு கடந்த சில நாட்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருந்த நிலையில் கடந்த 10 தினங்களுக்கு முன்பு விடுமுறை எடுத்துக்கொண்டு சொந்த ஊருக்கு வந்து தங்கியிருந்திருக்கிறார். பிறகு ஜிப்மர், புதுச்சேரி மாநிலம் ஜிப்மர் மருத்துவமனைக்கு சென்று அங்கு கொரோனாவிற்கான அனுமதி பெற்று சிகிச்சை பெற்று உடல்நலம் தேறிய நிலையில் மீண்டும் ஹைதராபாத்திற்கு வேலைக்காக சென்றிருக்கிறார். அங்கு சென்ற பிறகு இரண்டொரு நாட்களிலேயே மீண்டும் உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து நேற்று இரவு தியாகராஜன் தனது சொந்த ஊரான விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே இருக்கக்கூடிய பெரப்பேரிக்கு வந்து தனது வீட்டில் தங்கினார். இந்த நிலையில் அவரது உடல்நிலை மிகவும் மோசமான காரணத்தால் முண்டியம்பாக்கத்தில் உள்ள விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இன்று காலை அவரது உறவினர்களால் அழைத்து வரப்பட்டு தியாகராஜன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு தியாகராஜனுக்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவருக்கு கொரோனா அறிகுறிகள் தென்பட்டதின் காரணமாக தனி அறையில் வைத்து சிகிச்சையை தொடங்கினர். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி சற்று நேரத்திற்கு முன்பாக தியாகராஜன் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கும் மேலாக பிறகு 3 ஆண்டுகளுக்கு பிறகு கொரோனாவால் ஒருவர் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இருந்த போதிலும் அவருக்கு இணை நோய்கள் இருந்ததாகவும் அதன் காரணமாகவே உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி தரப்பிலிருந்து நமக்கு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.